அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது, நம்ம நாக்குமுக்க குடிகார சங்கம் திறந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் அண்ணனை காணோம். டேய், எப்படியும் வந்துருவார்ரா. கடை திறக்கிற நேரம் ஆச்சுல்ல, அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார். ஆஹா, தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது. மொதல் ஒரு வண்டி வாங்கணும். எங்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது? வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டு இருக்கமே. ம், குடியை நிப்பாட்டினா தான் வண்டி வாங்க முடியும் போல இருக்குது. ஆனால் குடியை நிப்பாட்டிட்டா எதுக்கு வண்டி? சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே.
A few moments later.
அப்பாடா, சங்கத்துக்கு வந்தாச்சு. அதோ அண்ணன் வந்துட்டாரு, வாங்கண்ணே. நாக்கு மூக்க குடிகார சங்கத்தில் என்னடா நடக்குது? அண்ணே, உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நேற்று ஏன் ஒரு பையில கூட ஆளை காணோம்? கையில் காசு இல்லைண்ணே. நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா. என்னது, எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருந்தீங்களா? நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன? அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும், இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது. கொள்கையெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி நீங்கள் மட்டும் தனியாக போனீங்க? டேய், ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாதுடா, புரியுதா? அப்பனா எங்களுக்கும் ஃபோன் பண்ணியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. நானே காஞ்சி குஸ்காவாகி கட்டிங்க்கு காசு தேத்தனண்டா. எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க. ஏன் அடிச்சிங்க? தெரிஞ்ச மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. நம்ம நாக்க முக்க குடிகார சங்கத்தை பற்றி ஊருக்குள்ளே என்னடா பேசிக்கிறாங்க? இப்படி ஒரு சங்கம் தேவையான்னு கேட்குறாங்கண்ணே. டேய், அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம்டா, நமக்கு தேவை, புரியுதா? நாம் என்ன வீடு வீடாக கலெக்ஷன் பண்ணியா குடிக்கிறோம்? ஆ, உழைச்சி தானடா குடிக்கிறோம். ஆ, அப்புறம் ஏண்ணே யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க? டேய், அவங்க எங்கடா நம்மளை மதிக்காமல் இருக்காங்க? நாம தான் அவங்க சொல்கிறத மதிக்காமல் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், புரியுதா? எதையுமே டெக்னிக்கலாக யோசிக்கணும். நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம்? ஆ, நம்ம ஊருக்குள்ள குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம தான் போய் முன்னாடி நிற்கணும், புரியுதா? சரி, இன்னைக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததா? ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு வந்திருக்குண்ணே. முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா. ஒருத்தன் சரக்கு அடிச்சிட்டு இருக்கையில இன்னொருத்தன் போய் ஊறுகாயை தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான். அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான், தொட்டு நாக்கில் வச்சுட்டான். ஆஹா, அங்கே நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான ஐயா. ஆஹா, தொட்டு நாக்கில் வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்களே ஐயா. டேய், அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சவனை கொஞ்சம் மரியாதையாக பேசுடா. அவனுக்கு என்னென்ன மரியாதை இருக்குது? ஆ, தொட்டுக்குவான்னு தானே கேட்டான். அதை எதுக்கு அவன் தொட்டு நாக்கில் வச்சான்? மானம் கெட்டவன், ஒரு ஊறுகாய் கூட வாங்க வக்கில்லாமல் எதுக்கு ஒயின் ஷாப்புக்கு போகிறான்? கட்டிங்கே ஓசி, இதில் ஊறுகாயமா?
ப்ஷு, அம்மா, எதுக்காக நான் இப்போ என்ன அடிச்சிங்க? ஏண்டா ரொம்ப ஓவராக போகிற? அவனை சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? டேய், அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சது நான் தான்டா.